ம் பிரெட் ஆம்லேட் பிரெட் ஆம்லேட் சாப்பிட போகிறோம். வந்து இன்னும் இதுக்கப்புறம் தான் போயிட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி மறுபடியும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வண்டிக்கு போகணும். ம் பிரெட்டு பார்த்தீங்களா? அன்னாசி பழம் வாங்கிட்டு வந்தேன். இந்த அன்னாசி அன்னாசி வேறு வாங்கிட்டு வந்தேன். அன்னாசி பழம் ப்ரெட்டு. இங்கே நம்மால் வர கடைக்கு போயிட்டு வர்றா போல். ம் பாடி பில்லர் வர்றா போல் கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வர்றா போல். ஆ ம்
ஆல்ரெடி இப்பதான் முன்னூத்தி சில்லறை காசு ஜிபே பண்ணிட்டு வந்தேன். ஆ ஆ அந்த ஐஸ்கிரீம் வாங்கி வந்து
ஏழு பேர் வந்துட்டீங்க. ஏழு பேர் சாப்பிட்டீங்களா? யார் யாருன்னு தெரியல. சாப்பிட்டீங்களா? மறுபடியும் கேட்குறேன். ஏழு பேர் வர்றீங்க. லைக் பண்ணுங்க.
நான் ஜிபே பண்ணிட்டு வந்தேன்.
லைக் பண்ண மாட்டேனீங்க. வண்டி ஓட்டி முடிச்சு இப்போ தான் வந்தேன். சரி, நம்ம வந்து இதுக்கப்புறம் தான் போயிட்டு
நூத்தி நூறுரூவாய்க்கு மேல தான் பண்ணேன். பண்ணிட்டோம்.
குளிச்சுட்டு சாப்பிட்ணும்.
நான் முப்பது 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 நூத்தி எண்பது ரூபா பண்ணேன்.
பிரெட் ஆம்லேட் சாப்பிட போகிறோம். தம்பி அந்த பைனாப்பிள் தூக்கிட்டு வா. ஆ லைக் பண்ணிட்டாங்க. அப்படி கூட கவரில் விட்றா. ஏ அங்கே என்ன இருக்கு உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறது இல்லை. அதை எடு கையில் அதை.
பட்டர் இருக்கா?
ம் பைனாப்பிள் பார்த்தீங்களா? அன்னாசி பழம், பைனாப்பிள் அன்னாசி.
அப்ப வேண்டாம் வேணாமா?
ம்
அதுவும் வேணும் இது வேணும்னா பாப்பா வந்த உடனே
ம் அன்னாசி.
இப்ப வெயிட் பண்ணு.
ம்
ஏதாச்சும்
பார்த்தீங்களா அன்னாசி?
நோக்கு புரியுதா?
ஏய் என்ன சவுண்டு?
வெயிட் பண்ணு.
அன்னாசி பழம் பார்த்தீங்களா? சாப்பிட்லாம் வர்றீங்களா? பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டு அன்னாசி பழத்தையும் சாப்பிட்டு சால்ட்டு கொடுத்தாங்க.
அதுதான் வெயிட். பாப்பா போனா ஏய் சொல்லு
ஒன்றா ஒன்று பார்த்தீங்களா? அவங்க கடையில் அவங்களே க கடையில் அவங்களே கட் பண்ணி அவங்களே கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு. அப்படியே இது பண்ண வேண்டியது தான்.
நானா ட்ரெஸ் மாத்திட்டு போனேன்.
யாரு?
அந்த சொல்ற ஃப்ரீயா கொடுத்தாங்க. சாக்லேட் சொன்னா இல்ல அண்ணாசி பழத்தையா ஃப்ரீயா கொடுத்தாங்க.
எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்தாங்க. நான் சாக்லேட்.
சாக்லேட் உன்னை விட பரவாயில்லடா. அது அப்படியே அதுல சாய்ச்சி வச்சுட்டு நீ
அவன் அவன் வந்து பிரெட் ஐம்பத்தெட்டு ரூபா சொன்னான். பட்ரு பதிமூணு ரூபா. அப்போ எவ்வளோ ஆச்சு?
பதிமூணு ரூபாயா பத்து
அப்போ எவ்வளோ பதிமூணு பட்ரு?
என்னது?
ஐம்பத்தெட்டு ப பதிமூணு எவ்வளோ? ஐம்பது ஐம்பத்தெட்டு பதிமூணு எழுபத்தொன்று.
எழுபத்தி ஒன்று.
அந்த ஒரு ரூபாயே கேட்குறேன்.
ப்ளஸ் நான் நேற்று முட்டை பொடி மாஸ் போடுறேன், தோசை கொஞ்சம் எல்லாம் நாஸ்தி பண்ணி நேற்று மேடம் பொடி மாஸ் போட்டு சாப்பிட்டாங்க. பேங்க்குக்கு போகலாம்னு நினைச்சேன். எங்க இப்பவே பத்து மணி ஆயிடுச்சு. சமைச்சிட்டு மத்தியானம் போனா இருக்காதா?
எப்படி? ம்.
ஒரு வாரத்துக்கு இந்த வீட்டுல என்ன சாப்பாடு கிடையாது. ஒரு வாரம் என்ன சாப்பாடு?
ஏன்
எண்ணெய் எல்லாம் காலி ஆயிடுச்சு.
என்ன வாங்கினே இல்லையா அப்புறம்?
போய் நம்ம தான் போகணும்.
சரி ஓகே, இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம குளிச்சுட்டு பிரெட் ஆம்லேட்டும் டீயும் சாப்பிட்டு தூங்கிட்டு மத்தியானம் போய் சாப்பிட்டு மறுபடியும் தூங்கிட்டு திருப்பி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வண்டிக்கு போக வேண்டியதான். வேறு தெரியுமா? ம் தளபதி ஒருத்தர் உட்காந்துருக்கார் பார்த்தீங்களா? தலை தலைக்கு காலேஜ் லீவு பன்னெண்டாந்தேதி வரைக்கும், பன்னெண்டாந்தேதி வரைக்கும் லீவு காலேஜ். அதனால் ஜாலியாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? ஜாலியாக உட்காந்துருக்காரு. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாள், பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா, இதெல்லாம் உட்காந்துருக்காரு. இதுக்கு பன்னெண்டாந்தேதி தான் காலேஜு. சரி ஓகே, நம்ம வந்து சரி காலையில் சின்னதாக ஒரு லைக் போடலாம், லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. சரி ஓகே, இதோட இந்த லைவை முடிச்சுக்கிறேன்.
எப்பா பிரெட் ஆம்லெட் இருக்கா தம்பி?
மீண்டும் நைட்டு பன்னெண்டரைக்கு ஒரு லைவில் வரோம். ஓகே சொல்கிறேன், நான் வரமாட்டேன்றேன், ஆனால் இன்னைக்கு கண்டிப்பாக பன்னெண்டரைக்கு லைவில் வருவேன்.
காசு வாங்கிட்டு வந்து போங்க.
ஓகே.